இனிய தமிழ் மக்களுக்கு இனிய வணக்கம். நாம ஆத்ம ரகசியம் என்ற தலைப்பிலிருந்து வகுப்பு நான்காம் வகுப்பு பார்க்க போறோம். முதல் மூன்று வகுப்பு பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ இன்னைக்கு வகுப்புல நாம கர்மானா என்ன, அது எப்படி செயல்படுது, அதை எப்படி நாம வெல்றது, இந்த விஷயங்கள் எல்லாம் நாம இந்த வகுப்புல பார்ப்போம். கர்மானா ஊழ்வினை, தமிழ்ல ஊழ்வினை அப்படின்னு பேரு, வடமொழி எழுத்துல இதுக்கு பேரு கர்மா. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். இந்த விதி என்னன்னு பாத்தீங்கன்னா உடல். இந்த பிரபஞ்சத்துல இயற்கையில எடுக்கக்கூடிய உடல் அமைப்பு அனைத்திற்குமே இந்த விதி பொதுவானது, சரிங்களா? இப்போ வினை, வினை வந்து எதுக்கு பொதுவானதுன்னா மதி, அதாவது அறிவு, மனம். வினை வந்து அறிவுக்கும் மனசுக்கும் பொதுவானது. இப்போ இந்த ஊழ்வினை இதுக்கு எதுக்கு பொதுவானதுன்னா ஆன்மா. இந்த ஊழ்வினை எதற்கு பொதுவானதுன்னா ஆன்மாக்களுக்கெல்லாம் பொதுவானது. இப்படி மூன்று இருக்கு, விதி, வினை, ஊழ்வினை. இந்த மூணும் உடல், மனம், அறிவு, ஆன்மா சார்ந்தது. இப்ப நாம விதியை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். விதினா என்னன்னா, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அணுக்கள் உயிர் வடிவம் எடுத்துருச்சுனாலே அந்த உடலுக்கு பிறப்பு, இறப்பு, பசி, தாகம், தூக்கம், விழிப்பு, காமம், இன்ப துன்பங்கள் இவை அனைத்துமே இந்த விதி அமைப்புக்குள்ளதான் வரும். இது பொதுவானது. ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானது இந்த விதி அமைப்பு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க இந்த விதி அமைப்பு. நாம அடுத்தது வினைனா என்னன்னு பார்ப்போம். இந்த வினையில வந்து இரண்டு இருக்கு. ஒன்னு நல்வினை, இன்னொன்னு தீவினை. அதாவது வினையில ரெண்டு இருக்கு. நம்ம முன்னோர்கள், பெரியவர்கள், ரிஷிகள், மகான்கள் எல்லாருமே சொன்னது பாத்தீங்கன்னா வினையில இரண்டு இருக்கு. அது ஒண்ணு நல்வினை, இன்னொன்னு தீவினை. இந்த வினை இரண்டும் ஆறாவது அறிவுக்கு மட்டும்தான். அதாவது ஆறாவது அறிவு எடுத்த மனித உயிர்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். இது ஐந்தறிவு படித்த விலங்குகளுக்கு பொருந்தாது. அது ஏன் சொல்றேன்னு பாருங்க. இப்படி நல்வினை தீவினைன்னு இருவினை இருக்கு வினையில. இந்த இருவினை ஆறாவது அறிவுக்கு மட்டும்தான். அதுல பாருங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான்.
இப்போ பக்தி மார்க்கத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலக வாழ்வியல் மக்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீ வினைய விதைச்சனா வினையதான் அறுப்ப, அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி அப்படி நாம முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். அடுத்தது பாருங்க, நல்வினையும் தீவினையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும். இப்போ திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நல்ல வினையும் தீய வினையும் தான் ஒரு மனிதனை ஆளுகின்றது அப்படின்னு சொல்றாரு. இவரும் இருவினை இருக்கிறத உறுதிப்படுத்துறாரு. அடுத்தது பைபிள்ல என்ன கருத்து சொல்றது, இயேசு வந்து என்ன சொன்னார் அப்படின்னு பார்ப்போம். நன்மை செய்ய தயவுள்ள மனிதன் தனது ஆத்மாவிற்கு நன்மை செய்கிறான். அவர் என்ன சொல்றாரு, நல்ல வினையை செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. இதே போல நம்ம குரான்ல நபிகள் நாயகம் என்ன சொல்றாருன்னா, பேரிச்சம்பழத்தின் ஒரு துண்டேனும் கொடுத்து உதவுங்கள், அது உங்களை இந்நரகத்தில் உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பேரிச்சம்பழமே ரொம்ப சின்னது, அப்படி இருந்தாலும் அதுல ஒரு துளியாவது நீங்க உதவி செய்யுங்க, அப்படி நன்மை செஞ்சீங்கன்னா அது உங்களை நரகத்துல கொஞ்சமாவது காப்பாத்தும் அப்படின்னு நன்மைகள் செய்ய சொல்லி உலக வாழ்வியல் மக்களுக்கு நம்ம முன்னோர்களும் பல புராண இதிகாசங்களையும் நமக்கு கூறியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய எடுத்துக்காட்டு இருக்கு, ஆனா போர்டும் பத்தாது டைமும் பத்தாது, அதனால நான் ஷார்ட்டா முடிச்சிருக்கேன். இப்போ ஞான மார்க்கத்துல போறவங்களுக்கு வினை அமைப்பை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். வினை இரண்டொழிக, அதாவது வினை இரண்டும் ஒழிக அப்படின்னு பாடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க நம்ம ஔவையார், திருவள்ளுவர், ஆஹ் தொல்காப்பியம் முதற்கொண்டு சொல்லுது. அடுத்தது திருவள்ளுவர் என்ன சொல்றா பாருங்க, பிறவி கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். ஏன் அவரு பிறவி கடல் நீந்தணும்னு சொன்னாரு? இப்போ ஆன்மீகவாதிகள் ஞான பயணத்துல போறது தன்னுடைய இந்த பிறப்பு இறப்புல இருந்து தப்பிக்கதான். இந்த பிறவி கடல் போல இருக்கும் இந்த பிறவி, அதை நம்ம நீந்தணும், அதுக்கு இறைவனடி தான் சேரணும் அப்படின்னு சொன்னாரு. அடுத்தது பாருங்க, பட்டினத்தார் என்ன சொல்றாரு பார்ப்போம். வினை போகமே ஒரு தேகங்கண்டாய். வினை போகத்தினால, அதாவது வினை செஞ்ச சந்தோஷத்தினாலதான் நாம ஒரு தேகமே எடுத்திருக்கோம், ஒரு பிறவியே எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உலக வாழ்வியல் வினை என்னென்ன செய்து, நன்மையை தான் செய்யணும், தீமையை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆன்மீகவாதிகள் ஞான நிலைக்கு போறவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, பிறவி கடலை நீந்தணும், வினை இரண்டையுமே ஒழிக்கணும்னாங்க. அது எப்படிடா வினை இரண்டையும் ஒழிக்க முடியும்? ஒண்ணு நல்லது செய்ய முடியும், இன்னொன்னு தீமை செய்ய முடியும். இது ரெண்டும் செய்யாம நாம எப்படி ஜடம் போல இருக்க முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் எழும். இந்த கேள்விகளுக்கான பதில்லாம் நம்ம ஊழ்வினையை பார்ப்போம். ஊழ்வினை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும்.
நாம கர்மால விதியை பத்தி பார்த்துட்டோம், வினையை பத்தி பார்த்திருக்கோம், ஊழ்வினையை பத்தி பார்ப்போம். ஊழ்வினை நான் என்ன சொன்னேன்? ஆன்மா சார்ந்தது. ஊழ்வினை எதை சார்ந்தது? ஆன்மா சார்ந்தது. இப்ப பாருங்க, ஊழ்வினைனா என்ன? இம்மை மறுமை, அதாவது இந்த பிறவி அடுத்த பிறவி, இல்ல போன பிறவி இந்த பிறவி, இப்படி இம்மை மறுமை பற்றி பேசக்கூடிய டாபிக் தான் ஊழ்வினை. இந்த ஊழ்வினையை பத்தி நம் முன்னோர்கள் புராணங்கள்ல ஆஹ் மற்றும் நம்ம ரிஷிமார்கள்ல நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதுல இருந்து ஒரு சிலதை நம்ம பார்ப்போம். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், அதாவது நீங்க செஞ்ச வினை தான் ஊழ்வினை நடத்தும். அது முன்னதாக முடிந்த வினை தான் ஊழ்வினை. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் சிலப்பதிகாரத்துல சொல்றாங்க. தன் வினை தன்னை சுடும், பட்டினத்தார் சொல்றாரு, உன் வினைதான் உன்னை சுடும் அப்படின்னு சொல்றாரு. பிறர்க்கென்னா முற்பகல் செய்யின் தமக்கென்னா பிற்பகல் தாமே வரும். திருவள்ளுவரும் அதே தான் சொல்றாரு, நீ முற்பகல்ல என்ன செஞ்சியோ பிற்பகல்ல உனக்கு அது வரும் அப்படின்றாரு. தீதும் நன்றும் பிறர் தர வாரா, புறநானூறு சொல்லுது. புறநானூறு என்ன சொல்லுது? தீதும் நன்றும் பிறர் தர வாரா, தீமையும் நன்மையும் பிறர் தந்து நமக்கு வர்றது கிடையாது, நாம கொடுத்ததுதான் நமக்கே வருதுன்னு சொல்றாங்க. உங்கள் துன்பம் உங்கள் கைகள் சம்பாதித்தவையே, இது குரான்ல சொல்றாங்க. நபிகள் நாயகம் என்ன சொல்றாரு? நீங்க அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் உங்கள் கைகள் சம்பாதித்தவை தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இயேசு என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். நன்மை வேண்டுமானால் நன்மை செய். என்ன சொல்றாரு இயேசு? நன்மை உனக்கு நடக்கணும்னா நீ நன்மையை செய்யின்றாரு. அப்ப தீமையை செஞ்சா தீமை வரும்னு அவரும் உறுதிப்படுத்துறாரு. இப்போ புத்தர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். பாவ கருமத்தின் பிடியில் தப்பவே முடியாது, பரந்த வானிலும் ஆழ்ந்த கடலிலும். ஆழ்ந்த கடலா இருந்தாலும் சரி, பரந்த வானத்துல இருந்தாலும் சரி, எங்க போனாலும் நீங்க செஞ்ச பாவ கர்மத்திலிருந்து தப்பவே முடியாது அப்படின்னு புத்தரும் சொல்றாரு. ஏன் முன்னோர்கள், சித்தர்கள், ரிஷிமார்கள், குருமார்கள் அனைவரும் இந்த பாவ கர்மங்கள் இருக்கு, ஊழ்வினை தொடர்ந்து வரும், மறுபிறவி இருக்கு, இம்மை மறுமை இருக்கு இப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க ஒண்ணும் முட்டாள் கிடையாது, தெரிஞ்சுதான் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நாம வினை, விதி, ஊழ்வினை இப்படி மூணும் சேர்ந்ததை நாம பாக்குறோம் கர்மா தலைப்புல. இப்போ விதி வலியது அப்படின்னு அவங்க சொல்றது அனைத்து உயிர்களுக்கும் உடல் ரீதியா பொதுவா இருந்த விதியை தான் நம்மளால வெல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. அடுத்தது வினை. வினையில என்ன இருக்கு? இரு வினை இருக்கு, நல்வினை, தீவினை. இந்த வினை இரண்டையுமே ஒழிக்கணும்னு சொன்னாங்க ஆன்மீகவாதிகளுக்கு. நல்ல வினை செய்ய சொன்னாங்க உலக வாழ் மக்களுக்கு. இப்போ ஊழ்வினை என்ன சொல்லுது? இம்மை மறுமை இருக்குன்னு அனைத்து புராண இதிகாசங்கள்லயுமே கூறியிருக்கிறாங்க. விதி, வினை, ஊழ்வினை இது மூணத்தை பத்தி பார்த்தோம். இப்போ விதிய மதியால வெல்லலாம், அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ விதினா என்ன சொன்ன?
இது வந்து உடம்பு சார்ந்தது சொல்லியிருக்கேன். ஊழ்வினைனா ஆன்மா சார்ந்தது. வினை மட்டும் அறிவு சார்ந்தது, அறிவு மனம் சார்ந்ததுன்னு சொல்லியிருக்கிறேன். இப்ப பாருங்க, நாம நல்வினை தீவினை செய்யறதுனால அது ஆன்மாவுக்கு ஊழ்வினையா மாறுது. இந்த ஊழ்வினையானது நமக்கு மீண்டும் உடம்பு எடுக்க வைக்குது. அப்படி நம்ம உடம்பு எடுக்கிறதுனால மனம், அறிவு, உடம்பு, ஆன்மா எல்லாம் வர்றதுனால மீண்டும் நாம இருவினை செய்யக்கூடிய இந்த பிறவிக்கு வந்துடுறோம். இப்ப உங்களுக்கு கொஞ்சம் தெல்ல தெளிவா கவனமா பாத்தீங்கன்னா புரியும். வினை செய்யறதுனால ஊழ்வினை உண்டாகுது, ஊழ்வினை செய்யறதுனால விதி அமைப்பு உண்டாகுது, திருப்பி வினை செய்யறதுக்கான வழிவகைக்கு வந்துடுறோம். இப்படி நாம பிறவின்ற வட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டே இருக்கிறோம், சுத்திக்கிட்டே இருக்கிறோம். இததான் பிறவி கடல் நீந்தணும்னாங்க. ஏன் பிறவி கடல் போலன்னு சொல்லிட்டாங்கன்னா, வாழ்க்கை ஒரு வட்டம்னு வாங்கல, பிறவியும் ஒரு வட்டம் தான். இந்த வினை விதி ஊழ்வினைக்குள்ளே நாம சுத்திக்கிட்டே இருக்கிறோம். இதுல இருந்து இந்த சர்க்கிள்குள்ள, இந்த வட்டத்துக்குள்ள இருந்து நம்ம வெளியே வரணும்னா நமக்கு தேவை மதி தேவை, அறிவு தான் தேவை. ஏன் அறிவு தான் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே போனதுல சொல்லியிருக்கேன் கிளாஸ்ல, வினை வந்து அறிவு மனம் சார்ந்தது, மனிதனுக்கு மட்டும் சொல்லியிருக்கிறேன். அதாவது ஆறாவது அறிவு, ஆறாவது அறிவு, ஆறாவது அறிவு பெற்ற மனிதனுக்கு மட்டும்தான் இந்த வினை அமைப்பை பொருத்தி இருக்கிறேன். அதாவது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க இந்த விதி அமைப்புக்கு ஆறாவது அறிவு தான்ட்டு.